உங்களுக்கெல்லாம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்க போறேன். இதெல்லாம் உங்க அப்பாட்ட கொண்டு போய் காமிச்சு கையெழுத்து வாங்கிட்டு வரணும். Arun Prasad first class. Anandan பேர் தான் ஆனந்தமா இருக்கு, மார்க்கை பார்த்தா வருத்தமா இருக்கு. நல்லா படிக்கணும்.
சரி
எல்லாருக்கும் முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். இது ராஜாவுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். அவன் எல்லா பாடங்கள்லையும் தொண்ணூறுக்கு மேல வாங்கியிருக்கிறான். குறிப்பா கணக்குல மட்டும் நூத்துக்கு நூறு வாங்கியிருக்கிறான். அதனால எல்லாரும் அவனை போல படிச்சு நல்ல மார்க் வாங்கணும். ராஜா பாப்பா வழக்கப்படி நல்ல மார்க் வாங்கியிருக்கிறான். ரொம்ப சந்தோஷம், நல்ல மார்க். போய் உட்காரு. போய் உட்காரு. நல்லா படிக்கிற, ஆனா தினமும் லேட்டா வர ஏன்பா? ம் உட்கார். என்ன மும்மூர்த்திகளா, உங்களுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்ததா? ஆமா, எப்படி மூணு பேரும் ஒரே மாதிரியா மார்க் வாங்கிருக்கலே?
நாங்க மூணு பேரு ரொம்ப திக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா, அதனாலதான் காப்பி அடிச்சியா?
நான் காப்பி அடிக்கல, நான் காப்பி அடிக்கல சார். இவன் தான் என்ன பார்த்து காப்பி அடிச்சான் சார். பைசா சார், இவன் தான் என்ன பார்த்து காப்பி அடிச்சான். என்ன இவனை கேட்டு பாருங்க சார். எனக்கு தெரியாது சார், இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பார்த்து காப்பி அடிச்சாங்க. டேய், நான் உன்னை பார்த்தா காப்பி அடிச்சேன்.
காப்பி அடிச்சேன் காப்பி அடிச்சேன் சொல்றது வெக்கமா இல்ல? ஏண்டா உன்னை போலதான் ராஜா, அவன் எப்படா படிச்சு மார்க் வாங்குறான்? அவனை போல படிச்சு மார்க் வாங்கணும். இந்தாங்க.
காட்டு பூனை வாத்தியார், காட்டு பூனை வாத்தியார்.
யார் அந்த படத்தை போட்டது? ராஜா எழுந்து நீ சொல்லு, யார் போட்டது படம்? நீதான படம் போட்ட?
நான் போடுறேன் சார், இவன் தான் சார் போட்டான்.
நீதான படம் போட்ட?
சார், காட்டுப்புற வாத்தியார் தான் சார் நான் எழுதுறேன். படம் இவன் தான் சார் போட்டான், இவன் தான் சார் போட்டான். சார் சார்
என்ன சார் இது? நானே பையனை தொட்டு அடிச்சது கிடையாது, இவர் யார் சார் அடிச்சது?
ஆத்திரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. வரட்டு, நான் விசாரிக்கிறேன்.
கூப்பிட்டீங்களா சார்?
வாங்க சார் வாங்க. நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள என் வேலைக்கு வேட்டு வச்சிருக்க போல இருக்கு.
என்ன சொல்றீங்க?
என்ன சார் புரியாத மாதிரி கேட்கறீங்க? எதுக்காக அந்த பையனை அடிச்சீங்க?
காரணத்தை அவனே சொல்லியிருப்பானே.
அவன் சொல்றா சொல்லல, நீங்க ஏன் சார் அடிச்சீங்க அவனை?
நீங்க யாருங்க?
இவனோட ஃபாதர்.
ஓஹோ, நான் டீச்சர், அவன் என்னுடைய ஸ்டூடெண்ட். அவன் தப்பு செய்தா நான் கண்டிப்பேன்.
ஆசிரியர் மாணவர்களை அடிக்கிறது அநாகரிகம்னு சொல்ற காலம் சார் இது.
இப்போ வளர்ற சமுதாயம் கெட்டு போனதுக்கு நீங்க சொல்றது ஒரு காரணமா இருக்கலாம்.
நல்லா பேச கத்துக்கிட்டீங்க மாஸ்டர். உன்னை மட்டும் தான் அடிச்சாரா இல்ல
என் சித்திரன் முத்துவையா வாங்கிட்டார் சார்.
இது என்ன புது ப்ராப்ளமா இருக்கு? இந்த கிளாஸ்ல யாரும் முத்துன்னு கட்டு உடனே கூட்டிட்டு வா. Yes sir. பாத்தீங்களா சார், தப்பு செஞ்சதும் இல்லாம தான் செஞ்சது நியாயம்னு வாதாடுறாரு. இந்த மாதிரி நாலு வாத்தியார்கள் இங்க இருந்தாங்கன்னா இந்த பள்ளிக்கூடத்து பேரே கெட்டு போயிடும்.
வாஸ்தவம் வாஸ்தவம்.
வணக்கம் சார்.
பாப்பா, நீதான் முத்துவா?
ஆமா சார்.
உன்னையுமா அடிச்சாரு?
அடிச்சாரா? மாட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சார் சார். முதுகுலாம் வீங்கி போச்சு sir.
No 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 no, you are good boy. Come on come on come on. தயவு செய்து நீ போய் உங்க அப்பா சொல்லிடாதப்பா.
அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் சார். அப்பா உங்கள்கிட்ட வந்து புகார் சொல்ல மாட்டார்.
அது எப்படி சார் அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
இவர்தான் சார் எங்க அப்பா.
தப்பு செய்யற பிள்ளைகளை கண்டிக்கும் போது என்னுடைய பிள்ளை மற்றவங்க பிள்ளைங்கிற பாரபட்சம் நான் பாக்குறது இல்லை. எப்படி ஆண்டவன் சந்நிதியில பணக்காரன் ஏழைங்கிற வித்தியாசம் இல்லையோ, அதே போல பள்ளிக்கூடத்திலையும் பணக்காரன் ஏழைங்கிற வித்தியாசத்தை நான் பாக்குறது இல்லை. இப்ப நான் செய்தது தவறுன்னு என்னை குற்றவாளி ஆக்கிட்டீங்க. ஆசிரியரா இருந்த இடத்துல நான் குற்றவாளியா இருக்க தயாரா இல்லை. அதனால என்னுடைய வேலையை ராஜினாமா செய்யறேன்.
இருங்க சார், எதுக்கு அவசரப்படுறீங்க? இருக்கிற உத்தியோகத்துல அப்படி இப்படின்னு காலத்து தந்திரத்தை விட்டுட்டு.
மற்ற தொழில இருக்கிறவங்க எப்படி வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா ஆசிரியர் கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தா கூட படிக்கிற குழந்தைகளுடைய எதிர்காலம் பாழாயிடும். அதுக்கு உடந்தையா இருக்க மாட்டேன் சார். என்னுடைய ராஜினாமா ஏற்றுக்கோங்க. Thank you sir.